வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாவாக இந்த வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரே நாளில் பிரபல நடிகரும் பிரபல இசையமைப்பாளரும் மறைந்திருக்காங்க. அவங்கள பற்றின செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பழம்பெரும் tamil நடிகை மனோரமா அவங்களோட மகன் தான் பூபதி. இவரும் பிரபல நடிகர் தான். நடிகர் விசுவோட குடும்பம் ஒரு கதவம் திரைப்படத்தில் அறிமுகமான பூபதி அவர்கள் உதிரிப்பூக்கள் உட்பட பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. இதே போல் சீரியல்கள்லையுமே நடிச்சிருக்காரு பூபதி அவர்கள். ஆனால் மனோரமா ஆச்சி மாதிரி இவரால் பெரிய அளவில் சினிமா இண்டஸ்ட்ரியில் வர முடியல. அதனால் சினிமாவிலிருந்து ஒதுங்கிட்டார். இது மட்டும் இல்லாமல் தூரத்து பச்சைன்ற ஒரு திரைப்படத்தையுமே மனோரமா அவங்க தன்னோட மகன் பூபதிக்காக தயாரிச்சிருந்தாங்க. அந்த படமும் தோல்வியை தழுவதை தடுத்து இவர் சினிமாவிலிருந்து விலகிட்டார். நடிகர் பூபதி அவர்கள் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இதே போல் தேவா அவங்களோட சகோதரரும் பிரபல இசையமைப்பாளருமான சபேஸ் அவர்களுமே இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. சமுத்திரம், தவமாய் தவமிருந்து, மாயாண்டி குடும்பத்தார்னு பல திரைப்படங்களுக்கு இசையமைச்சவர் தான் சபேஸ் அவர்கள். ரொம்பவும் பிரபலமான இசை அமைப்பாளரான இவருமே இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. இப்படி இன்னைக்கு ஒரே நாளில் அடுத்தடுத்து இரண்டு பிரபலங்கள் மறைந்த செய்தி tamil சினிமா துறையினரிடையே மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. tamil பிரபலங்கள் எல்லோருமே இப்போது அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களுமே இவங்க இருவருக்குமே எங்களோட அஞ்சலி செலுத்திக்கிறோம். அவங்களோட குடும்பத்திற்குமே எங்களோட ஆறுதலை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.